சார் வணக்கம்.
வணக்கம்.
வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு தீர்ப்பு வந்து இன்றைய தினம் வந்து உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பல்வேறு மசோதாக்களுக்கு வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. கூட கூடுதலாக பார்த்தா கூட ஆளுநராக இருக்கக்கூடிய rn ravi அவர்கள் கூட பல்வேறு கோணங்களை வந்து கண்டிச்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்தோம்னா தமிழ்நாட்டு அரசுக்கு வந்து எதிராக நீங்கள் செயல்படக்கூடாது, தமிழ்நாட்டுக்கு அரசுக்கு கட்டுப்பட்டவர் தான் நீங்கள் மாதிரியான பல்வேறு கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இன்னைக்கு வந்திருக்க உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு ஒரு கூட்டாட்சி தத்துவத்திற்கு கிடைத்த ஒரு வெற்றி அப்படின்னு தான் அதை வந்து பார்க்கணும். மாநில உரிமை அப்படின்றது அரசியலமைப்பு சட்டத்தோட ஒரு அடிப்படை கூறு, பேசிக் ஸ்ட்ரக்சர். அதை வந்து ஆரம்பத்தில் காங்கிரஸ் கட்சியும் பிஜேபி வந்ததுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து இப்போ வரை வந்து மிக கடுமையான முறையில் மாநிலங்களோட உரிமையை ஒடுக்குனாங்க. எந்த வழியாக அதை செஞ்சாங்கன்னா, ஒன்று இடியை வச்சு நெருக்கடி பண்ணாங்க, இன்கம் டேக்ஸை வச்சு நெருக்கடி பண்ணாங்க, என்ஐஏ வச்சு நெருக்கடி பண்ணாங்க, அமலாக்கத்துறையை வச்சு நெருக்கடி பண்ணாங்க. மிக முக்கியமாக மாநில ஆளுநரை அவங்களுக்கு வேண்டிய ஆளை போட்டுக்கிட்டு பிஜேபி ஆர்எஸ்எஸ் சிந்தனை உள்ளவங்களை போட்டு கேரளாவுக்கு, வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு இப்படி பல்வேறு மாநிலங்களில் வந்து நெருக்கடி பண்ணி கொடுத்தாங்க. இப்போ அதற்கெல்லாம் எப்படிடா ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சனை தொடர்ந்து வந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஆளுநரோட அதிகாரம் என்ன, கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லியிருக்கு, இது எல்லாம் பெரிய டிபேட்டாக மாறி இதில் ரெண்டாயிரத்தி இருபதில் தமிழக அரசின் சார்பில் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. ஒரு பத்து மசோதா, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் கால்நடை பல்கலைக்கழகம், மீன்வளத்துறை பல்கலைக்கழகம், இப்படி பல்வேறு பல்கலைக்கழகங்களுக்கான மசோதா. ஏற்கனவே அந்த பல்கலைக்கழகத்தின் வேந்தராக ஆளுநர் தான் இருந்தார், சான்சலர்னு சொல்லுவாங்க. அதை அவர் தொடர்ந்து என்ன பண்ணார்னா, rn ravi வந்த பிறகு பல்கலைக்கழகத்தை ரெண்டாக பிளவுபடுத்தினார். ஒன்று ஆளுநர் சார்பு டீமு, இன்னொன்று அரசாங்க சார்பு டீம். அரசாங்க சார்பாக இருக்கவங்கள அவர் நெருக்கடி பண்ணார். அதேபோல் துணைவேந்தர் நியமனத்தில் எல்லாத்துலேயும் வந்து அவர் தலையிட்டு ஆர்எஸ்எஸ் சிந்தனையாளர்களை முழுக்க வந்து நியமித்தாங்க. எல்லா பல்கலைக்கழகமும் இன்றைக்கி முடங்கினதுக்கு அது ஒரு முக்கியமான காரணம். உயர்கல்வி முடங்கினதுக்கும் ரவி வந்து காரணமாக இருந்தார். அதனை ஒட்டி தான் பெரிய அளவில் பிரச்சனை வந்து தமிழ்நாட்டு அரசுக்கு ஆளுநர் ரவிக்கு மோதல் ஏற்பட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படுது செய்கிறது செய்கிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் நிறைவேற்றின மசோதா, அப்போ வழக்கு போடல. ரெண்டாயிரத்தி இருபதில் மசோதா நிறைவேற்றுறாங்க, பத்து மசோதா நிறைவேற்றுறாங்க. ஆனால் ஒன்றுமே செய்யலை. governor ravi வந்து மூணு வருஷமாக அதை பேசாமல் போட்டு வச்சுட்டார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாங்க கவர்னருக்கு எதிராக. இந்த மசோதாவுக்கெல்லாம் சட்டப்படியாக அவர் வந்து கையெழுத்து போடணும். ஆனால் அரசியல் சட்டத்தை அவர் மீறி மாநில அரசை முடக்கிறாரு, மக்களோட உரிமையை மதிக்க மாட்டாருன்னு சொல்லி அந்த வழக்கு. இது அரசியல் சட்டத்துக்கு நேர் எதிரானது. அவர் என்ன அரசியல் சட்டத்தில் உறுதிமொழி எடுத்துக்கிட்டாரோ அதுக்கு நேர் எதிராக செயல்படுறாரு அப்படின்னு வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டோன்னே அவர் என்ன பண்ணார்னா சிலதை ஜனாதிபதிக்கு அனுப்புனார். இப்போ அந்த வழக்கோட இறுதி விசாரணையை வந்து நீதிபதிகள், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பர்திவாலா மகாதேவன் அமர்வில் வந்து அந்த வழக்கு விசாரணை முடிந்து இன்னைக்கு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பில் முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தா, நம்ம ஏற்கனவே ஒரு கவர்னருக்கு ஒரு மாநிலத்தோட சட்டமன்றம் ஒரு சட்டத்தை உருவாக்கி அனுப்புகிறாங்க. அரசியல் சட்டத்தில் அவருக்கு என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, இதை வாதங்களாக தமிழ்நாடு அரசு எடுத்து வச்சாங்க. ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் அதில் தான் வந்து கவர்னர் ஒரு மசோதாவை எப்படி கையாளணும் அப்படின்றத வலியுறுத்துது. ஒரு மசோதா சட்டப்பேரவையில் நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்புனா அந்த மசோதாவுக்கு அவர் ஒப்புதல் கொடுக்கணும், இல்லை நிறுத்தி வைக்கணும், அதுக்கான காரணம் சொல்லணும். நிறுத்தி வச்சதை திருப்பி வந்து சட்டப்பேரவைக்கு அனுப்பணும், இல்லை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும். இதான் வந்து அவர் முன்னால் உள்ள வாய்ப்புகள். அப்படி இல்லாமல் காலவரையறை இல்லாமல் பல வருஷ கணக்காக அதை அப்படியே போட்டு வைக்கிறது, எதுவுமே பண்ணாமல் திருப்பி அனுப்பலை, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலை, வித்துஹோல்டு பண்ணுறேன்னா அதுக்கு ரீசன் சொல்லலை, எதுவுமே இல்லாமல் வாங்கி சும்மா அப்படி போட்டு வச்சது அரசியலுக்காக வந்து பண்ண ஒரு வேலை. அதை இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்குது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கே கிடைத்த ம ஒரு, அதாவது ஒன்றியத்தில் ஒரு அரசு, மாநிலத்தில் வேறு அரசு இருந்தால் எல்லாரும் அதை நெருக்கடி பண்ணுறாங்க. இப்போ அதுக்கான ஒரு தீர்வாக உச்சநீதிமன்றம், நீ இஷ்டத்துக்கு வந்து செயல்பட முடியாது, ஒரு ஆளுநர் என்பவர் அரசியல் சட்டப்படி செயல்பட வேண்டுமே தவிர கட்சி அரசியலின்படி நீங்கள் செயல்படக்கூடாதுன்னு சொல்லி நேரடியாக மண்டையில் கொட்டு வச்சுருக்காங்க. இது ரவிக்கு மட்டும் இல்லை, மோடி, அமித்ஷா, ஆர்எஸ்எஸ்க்கெல்லாம் வச்ச கொட்டு. ஏன்னா மாநில உரிமையே அவங்க அதை பற்றியே நினைக்கல. காஷ்மீர் என்ன பண்ணாங்க, மணிப்பூர் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, கேரளாவை என்ன பண்ணுறாங்க, வெஸ்ட் பெங்கால் என்ன பண்ணுறாங்க நம்மளுக்கு தெரியும். அப்போ உச்சநீதிமன்றம் நேரடியாக ஆளுநர் பதவி என்பது அரசியல் சட்ட பதவி. அரசியல் சட்டப்படி ஒரு மாநிலத்தோட மக்களின் விருப்பங்களுக்கு தான் நீங்கள் வந்து அங்கீகரிக்கணும். மாநிலத்தோட மக்கள் விருப்பம்னா என்ன? மாநில மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஒரு அரசாங்கம் இருக்குது, அதுக்கு ஒரு சட்டப்பேரவை இருக்குது. அந்த சட்டமன்றத்தில் எல்லாரும் சட்டத்தை நிறைவேற்றி உங்களுக்கு அனுப்புனா கையெழுத்து போடுறதா நீ செய்யணுமே தவிர அதை தாண்டி அரசியல் சித்து விளையாட்டுகள்லாம் நீ செய்கிறது வந்து இது விரும்பத்தகாதல்ல. சரியான முறையில் ஆளுநர் வந்து நடந்துக்கலன்னு சொல்லி மறைமுகமாக கண்டித்து அரசியல் சட்டப்படி செயல்படணும், அரசியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நேரடியாக கொட்டு வச்சிருக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு கவர்னருக்கு ஒரு சட்டம் போகுது அப்படின்னா அவர் பாட்டு பல மாதங்கள் வச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு செய்ய முடியாது. ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதம் தான் அதிகபட்ச டைம். அவர் முடிவெடுத்து பண்ணிடணும். திரும்ப சட்டப்பேரவையிலேருந்து அனுப்புனா அது சட்டமாயிரும். சட்டம் ஆகலை அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் இப்போ போட்டதில் உச்சநீதிமன்றம் என்ன பண்ணியிருக்குன்னா, நீ சட்டம் ஆக்கலை, கவர்னருக்கு பிரசிடெண்ட்டுக்கு அனுப்புனதா வந்து சொல்கிற, அது இவ்வளோ காலமாக ஒன்றும் ஆகலை, அதனால் உச்சநீதிமன்றத்தின் சிறப்புரிமையை பயன்படுத்தி ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவில் நாங்களே அந்த சட்டத்தெல்லாம் அது சட்டமாக்கப்பட்டதுன்னு அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி டீம்டு அப்ரூவல்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ இனி கவர்னர் இஷ்டத்துக்கு போட்டு வச்சுருந்தா இனிமேல் அது நடக்கவே நடக்காது. உச்சநீதிமன்றத்துக்கு போனால் மூணு மாதம் டைம் லிமிட் கொடுத்துருக்குறோம், மூணு மாதத்துல நீ பண்ணலை இல்லை அது சட்டமாயிருச்சு போங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் இனி சொல்லிடும். இது ஒரு மாநில உரிமை கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. அதே போல் ஒன்றிய அரசு ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே நாடு ஒரே பண்பாடுன்னு சொல்லி அதிகாரம் எல்லாத்தையும் வந்து ஒன்றியத்தில் குவிச்ச ஒரு ஆட்சிக்கு, மோடி ஆட்சிக்கு கிடைச்ச ஒரு செருப்படி அப்படின்றத உறுதியாக வந்து சொல்லலாம். அதில் நீதிமன்றம் இன்னும் உச்சமாக போய் வந்து ஆர்எஸ்எஸ் மோடி வகைராவை உச்சபட்சமாக எச்சரிக்கை பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதான் அது ஹைலைட். அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் நவம்பர் இருபத்தாறு அன்று அரசியல் நிர்ணய சபையில் அரசியல் சட்டத்தை நிறைவேற்றுற போது ஒரு விஷயத்தை சொன்னார். அதாவது ஒரு அரசியல் சட்டம் எப்படி இருக்குன்றது முக்கியம் இல்லை, ஒரு அரசியல் சட்டம் நல்ல சட்டமாக இருந்து தவறான நபர்கள் கையில் கிடத்தா கிடைச்சிச்சுன்னா அது வந்து மோசமான முறையில் தான் கையாளப்படும். ஒரு அரசியல் சட்டம் மோசமாக இருந்து நல்ல நபர்கள் கையில் கிடைச்சா நல்ல விதமாக கையாளப்படும் அப்படின்றத அம்பேத்கர் சொன்னது. அதை நீதிபதி பர்திவாலா அவர்கள் கோட் பண்ணியிருக்கார், அது சொல்லி முடிச்சிருக்கிறாரு.
சொல்லி முடிச்சிருக்காங்க.
அது வந்து மோடி அரசாங்கத்துக்கு தான் நேரடியான செய்தியை வந்து உச்சநீதிமன்றம் சொல்லுது அப்படி தான் நம்ம அதை பார்க்கணும்.
இல்லை, உச்ச நீதிமன்றத்தின் மேல வந்து இந்த மாதிரியான ஒரு சில தீர்ப்புகள் மூலமா வந்து ஏதாவது நம்பிக்கை ஏற்படுற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்கிறது.
இல்லை, அது நம்ம எல்லா நேரமும் உச்சநீதிமன்றத்தில் நம்ப முடியாது. அது மக்களுக்கு ஆதரவான ஒரு இன்ஸ்டிடியூஷன் கிடையாது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சது தான். இப்போவே வந்து வக்ஃப் போர்டு ஆக்டுக்கெல்லாம் போய் சொல்கிற போது அவங்க என்ன சொல்கிறாங்க, மெதுவாக பார்த்துக்கலாம் அப்படி தான் சொல்கிறாங்க. அதே போல் சிஏஏ எல்லாம் இன்னும் பெண்டிங் தான் வச்சுருக்கிறாங்க. இப்படி பல பிரச்சனைகள் வந்து அப்படி தான் இருக்குது. மோடிக்கு எதிராக ஊழல் வழக்கு பல்வேறு வழக்கில் ஒன்றுமே அதில் வந்து நடக்கலை. தேர்தல் பத்திர ஊழல்களை விசாரணை கூட நடத்தலை. சி இவிஎம் பிரச்சனை எல்லாத்துலையும் நம்ம பார்த்தோம் சரிங்களா. ஆனால் சில சமயம் இப்போ லாட்ரி அடிக்கிற மாதிரி சில தீர்ப்புகள் இப்படி வந்து வரும். அது மாதிரி வந்த ஒரு தீர்ப்பு மக்கள் நீதிமன்றத்தின் மேல் நம்பிக்கை இழந்துக்கிட்டே போகிறாங்க. ஏன்னா இப்போ சமீபத்தில் டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் வீட்டில் வந்து பல கோடி ரூபா பணம் எரிஞ்ச நிலையில் எடுத்தாங்கன்றது நீதித்துறை மீதான மதிப்பை வந்து கீழே கொண்டு போயிடுச்சு.
இப்போ அதை சரி பண்ணுறதுக்கான சில வேலைகள் வந்து செய்கிறதோட சேர்ந்து இந்த தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு தான் நான் வந்து பார்க்குறேன்.
இல்லை, அதை அதற்கு மாற்றாக அதெல்லாம் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? உண்மையிலே வந்து தமிழ்நாட்டு அந்த மக்களுடைய அந்த அக்கறையா பார்க்குறாங்க.
இல்லை, ரெண்டும் கலந்ததாக தான் இருக்குது. ஒன்று, இன்ஸ்டியூஷனோட பேரை காப்பாற்றணும். ரெண்டாவது, இதில் அரசியல் சட்ட ரீதியாக வேறு வழியே கிடையாது. ஏன்னா அரசியல் சட்டம் மிக தெளிவாக கவர்னர் உரிமையை வந்து வரையறுத்திருக்கிறாங்க. அப்போ நீங்கள் அதில் வந்து சரியாக இவங்க பண்ணலை அப்படின்னா இந்தியா என்ற நாடு அது உடஞ்சி போகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் வந்து அதில் இருக்குது. இதை பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்தியா உடைக்கிறதுக்கு ஒரே மொழி, ஒரே பண்பாடு, மா மாநிலங்கள் நிதி தரமாட்டோம், தொகுதியை வந்து குறைப்போம், இப்படி உடைக்கிறதுக்கான எல்லா வேலையும், நாட்டை பிளவுபடுத்துறதுக்கான எல்லா வேலையும் அவங்க செய்கிறாங்க. ஆனால் உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு அது தெரியும்ல. இப்போ இந்த நாடு ஒன்றா இருக்கணும்னா மாநிலங்களுக்கான உரிமை வந்து கொடுக்கப்படணும் என்ற அடிப்படையில் தான் இந்த தீர்ப்பு வந்திருக்கிறதா பார்க்குறேன். இது ஆர் என் ரவிக்கு விழுந்த அடி கிடையாது, மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் விழுந்த அடி அப்படின்னு தான் இதை நம்ம எடுத்துக்கிற முடியும். தமிழக அரசு நல்ல சட்ட போராட்டம் நடத்திருக்கிறாங்க. இது இவங்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே இனி வந்து அது வழிகாட்டும். நீட்டு விஷயத்திலையும் வந்து அடுத்து வந்து நீதிமன்றத்தை அணுகுவதற்கான எல்லா வாய்ப்பும் வந்து இருக்குது. இப்போ உண்மையிலே ஒரு மக்களாட்சி, உண்மையிலே ஒரு கூட்டாட்சி அப்படின்னா ஒரு மாநில அரசாங்கம் ஒரு சட்டம் நிறைவேற்றினா அதை ஏற்றுக்கிறது தானே. அதுக்கே இவ்வளவு போராட்டம். மாநில சட்டப்பேரவை தான் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட இடம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாராளுமன்றத்தில் சட்டம் ஏற்றுறாங்க, பிரசிடெண்ட்டுக்கு போகுது, குடியரசுத் தலைவருக்கு, எதுக்குமே அவங்க வந்து அனுமதி தரல, கையெழுத்து போடலைன்னா இந்த நாடு இயங்க முடியுமா? அது பிஜேபி ஏற்றுக்கிறோமா? இப்போ வக்ஃபு மசோதா அனுப்புனாங்க, ஒரே நாளில் கையெழுத்து போட்டாங்க. பிஜேபி கவர்மெண்ட்டில் அனுப்புனா அத்தனை சட்டத்தையும் ஒரே நாளில் கையெழுத்து போடுறாங்க. அதே சமயம் மாநிலங்களில் ஆளுநர் வந்து கையெழுத்தே போடாமல் வருஷ கணக்கில் வச்சுருக்காருன்னா எப்படி மாநிலத்தை நிர்வாகம் பண்ண முடியும்? பாராளுமன்றம் கொடுக்குற எதையுமே நிறைவேற்ற மாட்டோம், ஜனாதிபதி கையெழுத்து போட மாட்டாங்க. இப்போ ஒரு காங்கிரஸ்காரர் இருக்கார், நான் எல்லாத்தையும் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னா அது விட்டுருவாங்களா? நாட்டை ரன் பண்ண முடியுமா? அதை வருஷ கணக்கில் இப்போ கான்ஸ்டியூஷனில் டைம் லிமிட் இல்லைன்னா நல்ல ஆட்கள் வருவாங்க, இதெல்லாம் வைக்க வேணான்னு வச்சது. இப்படி ரவி மாதிரி ஆட்கள் வந்து அந்த கவர்னர் பதவிக்குரிய மரியாதை அப்படின்றதே போயிடுச்சு. இப்போது அதிகபட்சமாக நம்ம என்ன சொல்லணும்னா, இதில் சட்டப்பேரவையிலிருந்து ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டாலே அதை நிறைவேற்றியதாக கருதணும். அது போனால் சீஃப் செக்ரட்டரி கையெழுத்து போட்டால் அது கெஜெட்டில் வெளியே வந்தால் முடிஞ்சு போச்சு அப்படின்றதான் சொல்லணும். ஆளுநர் என்ற பதவி தேவையில்லை. அது அந்த பதவி என்பது மாநில அரசுகளை ஒடுக்குவதற்கு மட்டும்தான் அது பயன்பட்டுருக்குது.
நீங்கள் சொன்ன கருத்தை தற்போது வந்து எதிரொலித்திருக்கு. என்னன்னா, ஆளுநர் ரவி அவர்கள் கூட தமிழ்நாட்டை விட்டு ஓட போகிறான்ற மாதிரி ஒரு கருத்தையும் முன்வச்சு ஒரு பிரச்சாரம் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கு.
அதான் இன்னைக்கு இந்த தீர்ப்புக்கு பிறகு அவர் இனிமேல் தமிழ்நாட்டில் இருந்தால் அது ஒரு மரியாதை உள்ள மனிதர் எவரும் வந்து அப்படி இருக்க முடியாது. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து கன்னத்திலே அடித்த மாதிரி supreme court வந்து சொல்லிருச்சு. அறிவுரை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஆளுநருக்கு அறிவுரை சொல்கிறதுன்றது வந்து அது என்ன சொல்கிறது, இருக்கிறதுலே மோசமான ஒரு நபருக்கு தான் வந்து சொல்லுவாங்க. நேரடியாக சொல்லியிருக்காங்க, நீ அரசியல் சட்டம் படிச்சிருக்க, அரசியல் சட்டத்தில் என்ன உறுதிமொழி எடுத்துக்கிட்டோ அந்த உறுதிமொழி அடிப்படையில் தான் நீ வந்து செயல்படணுமே தவிர ஓ இஷ்டத்துக்கு எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னது. இதை விட எப்படி சொல்ல முடியும்? இதை விட சொல்லவே முடியாது அப்படின்றதான். அதனால் ஆளுநர் பதவி அந்த பொறுப்புன்றது தேவை கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்ட் இங்கே எதுக்கு, அது தேவை கிடையாதுன்றதான் நம் நிலைப்பாடு. அதை ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கமாக மாற்றி கவர்னர் போஸ்டே வந்து எடுத்துடணும். நாளைக்கு யார் ஆட்சிக்கு வந்தாலும் யார், இப்போ காங்கிரஸ் மேலே ஆட்சிக்கு வருது, பிஜேபி ரூல் ஸ்டேட்லேயே நெருக்கடி பண்ணக்கூடாதுன்றதான் நம்ம சொல்கிறது. அதனால் அடிப்படையில் மாநிலங்களுக்குரிய அதிகாரம் அப்படின்றது வந்து இருக்கணும். ஆனால் ஆர்எஸ்எஸ் மாநிலத்தை விரும்பலை, மாநி மொழிவாரி மாநிலங்களே ஒழிக்கணுன்றதான் அவங்க கோட்பாடு. அதை நோக்கி தான் அதிபர் ஆட்சியை நோக்கி அவங்க போகிறாங்க. அதற்கு ஒரு தடையாக இந்த தீர்ப்பு மாநிலங்களின் உரிமையை மீண்டும் உறுதி செய்திருக்கிறது. அதை நாம் வரவேற்போம்.
நன்றி சார்.
நன்றி.